Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டேட்டோ cheese ball எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொட்டேட்டோ cheese ball செய்கிறதுக்காக இப்போ அரை கிலோ உருளைக்கிழங்கு நான் தோலை சீவிட்டே நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த வெந்த உருளைக்கிழங்கை எடுத்து இப்போ நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மாவு பதமாக மேஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் இந்த பொட்டேட்டோ cheese ball நம்ம கையில் தரட்டி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மாவு பதமாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பச்சை மிளகாய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தனியா பவுடர் அரை ஸ்பூன், இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே பிரெட் க்ரம்ஸ் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துப்போம். இப்போ நல்லா இதை நம்ம மாவு போல் நல்லா கலந்து கொடுக்கணும். இதில் உங்களுக்கு ஈரம் அதிகமாக இருக்கிறது போல் தெரிஞ்சுதுன்னா கலந்து கொடுக்கும்போது கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸோ இல்லைனா கார்ன்ஃப்ளவர் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நல்லா எண்ணெய் தடவிட்டு கையில் இப்போ நம்ம கையில் இந்த உருளைக்கிழங்கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சின்னதாக ஓல் போட்டு ஒரு க்யூப் சைஸ் அளவுக்கு நான் மொசரல்லா சீஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் இதை நம்ம முதல்ல செஞ்சு வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாவை. இந்த மாவு இது போல் நம்ம கரைச்சி எடுத்தால் தான் நம்ம இந்த உருளைக்கிழங்கை டிப் பண்ணி எடுக்கும்போது கரெக்டான பதமாக இதில் நமக்கு ஒட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இந்த மாவு, அதாவது நம்ம கரைச்சி வச்சோம்ல கார்ன்ஃப்ளவர் மைதா, இதெல்லாம் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த பிரெட் க்ரம்ஸ் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இது போல் எல்லா உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெயில் சேர்க்க போகிறோம் அந்த அளவுக்கு நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்தால் போதும். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நமக்கு வெந்த பொருள் தான், அதனால் ஒன்றும் ரொம்ப நேரம் செவக்க விடணும்னு அவசியம் கிடையாது. இங்கே மேலே நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்த பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும். அந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறினோடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா கலர்லாம் மாறி பொன்னிறமாக செவந்து வருது பாருங்கள். இதை எடுத்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளாக இந்த பொட்டேட்டோ cheese ball ready ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.